வாழ்க. மணித்தமிழ் மரபினை வளர்க்கும் செல்வரே, மலையென நிலைபெற மனந்தனில் எனக்குள்ளே அலையென எழுந்திடும் மனிதிகள் தமிழவள் மொழிகிற மொழியதை மொழிவதில் மகிழ்கிறேன். வழிந்திடும் அருவியாய் வழங்கிய கவிதைகள் பொழிந்திடும் மழையென புகழதை சேர்த்திடும் வழியெல்லாம் வளமதை பெருக்கும் வாழ்த்துகள் ஐயா. இருவிழி புறந்திடும் இமையென துடித்தீர், ஈரும் வாளென எழுத்தொளி கொடுத்தீர். அவர் எழுதிய படைப்புகள் தெள்ளிய உவமைகள் செழுங்கதிர் ஒளி போல் உள்ளிடும் உணர்வால் நூல்களை படைத்துமே திறன்மிகு அறிவால் திண்ணிய மனந்தனில் அரண்மிகு உறவினை அழகுடன் வளர்த்தீர். தம்மினும் எளியோர் தாங்கிடும் பெருந்தோள், எங்களை மாதிரி எல்லாம் தம்மினும் எளியோர் தாங்கிடும் பெருந்தோள் தக்கோர்க்கெல்லாம் பண்புடன் கொடுத்தீர். முந்திய தலைமுறை முழுதும் வாழ்ந்திட முழுமதி எனவே முன்னெறி பகன்றீர். ஐயா நீவீர் ஆட்சியர் இருக்கையில் மெய்யென அமரும் மேன்மை நாளை எண்ணியே கழித்தேன் இன்றது நிறைவாம். ஐயா நீவீர் ஆட்சியர் இருக்கையில் அமரும் நாளை ஆட்சியர் இருக்கையில் மெய்யென அமரும் மேன்மை நாளை எண்ணியே கழித்தேன் இன்றது நிறைவாம். பொய்யிலா தமிழவள் புகன்றனள் எனக்குள் மெய்யது உணர்ந்தேன் மேனியும் சிலிர்த்தேன். பணந்தனை பெருக்கிடும் பணியது கிடைத்துமே குணந்தனை பெருக்கி குன்றாய் வாழ்ந்திடும் வானுடன் நிலனும் வாழ்த்தும் காலை. வாசலை திறந்திடும் கதிரொளி எனவே வண்ண பூவால் வார்த்தைகள் வனைந்து எண்ணம் எல்லாம் ஏந்திய தமிழால் உலகெல்லாம் அறிந்திட உளமெல்லாம் மகிழ்ந்திட உயர்ந்திடும் பதவியால் புகழது தலைத்திட வாழ்வெல்லாம் தமிழாய் வாழ்ந்திடும் குமரன் வாழ்த்தினேன் வளத்துடன் நலமும் சூழ வாழ்க எம்மான் கந்தசாமியே. இது ஆசிரியர்.